சேரன்மாதேவி ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் மற்றும் சேரன்மாதேவி International Social Welfare Association Karur இணைந்து வழங்கும் IRON LADY AWARD இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பெண்கள் இன்று பல துறையில் சாதித்து வருகிறார்கள். அவ்வாறு சாதித்து வரும் பெண்களுக்கான IRON LADY AWARD இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விருது இதோ. விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விண்ணப்பிப்பதற்கான வாட்ஸ்அப் எண் nine eight four two eight double one eight double three double eight zero seven two seven double one eight three. விண்ணப்பிப்பதற்கான இறுதி நாள் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மேலும் மின்னஞ்சல் முகவரி மூலமாகவும் தாங்கள் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். D R S U D H A D E V I eight seven one nine at Gmail dot com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு தாங்கள் சாதனை செய்த அனைத்து புகைப்படங்களையும் ஒரு சிறு பிடிஎஃப் ஆக செய்து அனுப்பி தாங்கள் IRON LADY AWARD இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற விருதிற்கு விண்ணப்பித்துக் கொள்ளலாம். விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன.